Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்குரிய ஜூன் மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் ஜூன் மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றும், ரிஷபமனையில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் இணைவு பெற்றும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு பகவானும் சந்திரனும் இந்த மாத தொடக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு, அதே சமயம் இந்த மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் பதினான்காம் தேதி புதன் பகவான் மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார்கள். ஸோ இந்த அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப ராசி அதிபதி விரயம் இருக்கும்போது நிறைய விரயங்கள் ஏற்படுத்தக்கூடிய தன்மை. அதே சமயம் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா ராகுவோட பின்னி பிணைந்து கொண்டே இருந்தார். அப்ப ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு தொந்தரவு, பிரச்சனை, தலைவலி, அதாவது தான் நினைத்தது செயல்படுத்த முடியாத தன்மை, ஏதாவது ஒரு குழப்பத்தோடு இருந்து கொண்ட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ ராசிநாதன் வலிமையா இருந்துட்டாலே மனம் புத்துணர்ச்சி அடையக்கூடிய தன்மை, தைரியத்தோட தன்மானத்தோட இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். எதையும் சாதிக்கலாம். எந்தெந்த தடைகளை சந்தித்து கொண்டிருந்தீர்களோ கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக இந்த மாதம் ஜூன் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, மனதிலிருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் குறையக்கூடிய தன்மை ஏற்படுத்திடும். தொழிலும் சரி, வேலையிலும் சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எதெல்லாம் மன கஷ்டத்தோடு இருந்தீர்களோ அது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது இந்த மிதுன ராசி என்பதற்கு. தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நிச்சயமாக ஏற்றத்தை தரக்கூடிய தன்மையிலே இருக்கிறது. அதே சமயத்தில் என்னாகும், பணம் எவ்வளவு வந்தாலும் அது செலவாகக்கூடிய தன்மை, அந்த செலவு வந்து சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மழுவது மகிழ்வது அல்லது குடும்பத்துக்காக சுப காரியத்துக்காக செலவு படுத்து பண்ணுவது. ஸோ இந்த மாதிரி ஒரு செலவுகள் அப்படிங்கிறதும் நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏதாவது ஒரு ரூபத்தில் மன கஷ்டத்தோடு இருந்து பிரிந்து இருந்தவர்கள் எல்லாமே ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. மூன்றாம் அதிபதி பனிரெண்டுல போய் மறைஞ்சு இருக்கார் அல்லவா, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரியான விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதே இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம், ஜூன் பதினைந்துக்கு அப்புறம் அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசியிலேயே வந்து அமரப்போகிறார். அப்ப சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போ உங்களுக்கு தைரிய வீரியங்கள் வலுப்பெறக்கூடிய தன்மை, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம், அதாவது பிரயாணங்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் அனுகூல மேன்மை தரக்கூடிய தன்மை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அதாவது அந்த வாகனம் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்துக்கு செல்லக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கு. நான்காம் இடத்துல கேது இருந்து உடல்நல தொந்தரவை கொடுத்து கொண்டிருந்தல்லவா, தாய் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்ததல்ல, தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் பல பிரச்சனைகளோடு இருந்து கொண்ட இந்த மிதுனராசி என்பர்கள் இந்த மாதத்திலிருந்து அது விடுதலை அடையக்கூடிய தன்மை. என் குரு பகவானுடைய பார்வை அந்த சுகஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்போ சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய, ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. வீடு கட்டி பாதியில் நிற்கிறவர்கள், வீடு வாங்கணும் என்று இரண்டு மூன்று மாதங்களாக அலைந்து கொண்டிருந்தவர்கள், அல்லது கட்டின வீட்டை வாங்கக்கூடிய யோகம், அல்லது வாகனமே வாங்க முடியல, ஒரு நல்ல வாகனம் வாங்கணும், இது வரைக்கும் டூ வீலர் தான் இருக்குது, ஃபோர் வீலர் வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் அத்தனையும் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அஞ்சாம் அதிபதி ஆட்சி பலத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம், பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகின்ற ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறதுனால குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தை என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய தன்மை. ஏன்னா சில தடைகளை கொடுத்து கொண்டு இருந்தது அல்லவா, அஞ்சுக்குரியவன் தனக்கு எட்டில் போய் மறைஞ்சிருக்கனால சின்ன சின்ன தடைகள் உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் விலகக்கூடிய தன்மை. இந்த கோர்ஸ் படிக்கலாமா அந்த கோர்ஸ் படிக்கலாமே என்கின்ற மனக்குழப்பம் இருக்கும். அதுவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருமார்கள், உங்களுக்கு படித்தவர்கள், ஆசிரியர்கள், இவர்களுடைய தொடர்பு கொண்டு இதை படித்தா கரெக்ட் அப்படிங்கிற அந்த தன்னம் அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்து அதை உங்களுக்கு நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மை. அப்போ நினைத்த காரியங்களில் ஜெயமாகக்கூடிய தன்மை, நினைத்த கோர்ஸ் கிடைக்கக்கூடிய தன்மையை கொடுத்துவிடும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, இதுவரைக்கும் சனி பார்த்து கடன் சார்ந்த விஷயத்தில் தொல்லைகள் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தல்லவா, கடன் அதாவது வாங்குற சம்பளம் கடனுக்கே போய் கொண்டிருந்தது, ஒரு இஎம்ஐக்கே போய் கொண்டிருந்தது, கொஞ்சம் கூட மிச்சமாகலை, எப்படித்தான் கடனை கட்டுறது என்னன்னே புரியல அப்படி என்று மன குழப்பத்தில் இருந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இப்போ குருவினுடைய பார்வை கிடைக்கப் பெறுகிறது. அப்போ குரு பார்வை கோடி நன்மை என்பதனால கடனை அடைப்பதற்கான, கடன் பூரா அடைக்கும்னு சொல்ல முடியல, ஆனால் கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படும், அதை அடைக்க முடியும் என்கின்ற தைரிய உணர்வு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய தன்மை. எதிரி தொல்லைகள், கடன் தொல்லைகள், நோய் தொல்லைகள் இருந்ததல்லவா, அதிலிருந்தெல்லாம் விடுதலை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை அமைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடம் என்பது என்ன? வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம், எதிர்பாராத சம்பவங்கள், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் தான். அப்போ ரொம்ப நாளாக ஒரு வழக்கு இருந்தது, ஒரு பிரச்சனை இருந்தது, அது முடியவே மாட்டேங்குது, அந்த வழக்கு முடிஞ்சால் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லவைகள் நடக்கும் அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, அந்த வழக்கு முடிவுக்கு வரக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு நல்ல நல்லா இருக்கிறது. அதே சமயத்தில் எட்டாம் இடம் என்பது சொந்த ஊரை விட்டு வெளியில போகிறது அல்லவா? அப்போ சொந்த ஊர்ல இதுவரைக்கும் இருந்தவர்கள் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்று வேலை பார்த்து அதன் மூலமாக அனுகூல மேன்மைகளை பெறக்கூடிய நல்ல மாதம். அதாவது ஒரு சில மிதுனராசி என்பவர்கள் வெளிநாட்டுக்குத்தான் நான் போகணும், வெளிநாட்டில் ஒரு வருடமாவது போய் எங்கே வேலை பார்க்கணும், அல்லது வெளிநாட்டில் தான் நான் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருப்பீர்கள் அல்லவா, அவர்களுக்கெல்லாம் இது உகந்த மாதமாக அமைகிறது. வெளிநாட்டு வேலை கிடைக்கும். இப்போ இதுவரைக்கும் ஒரு வேலையை இழந்துட்டீங்க, ஏதோ ஒரு வகையில் வேலை போயிடுச்சு, இப்போ ஒரு ரெண்டு மாதமும் எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா புதனும் போய் மறைஞ்சிருந்தார், உங்கள் ராசிநாதனும் மறைஞ்சிருந்தார், அதாவது திங்கிங் ப்ராசஸும் சரியாக இல்லை, நிறைய இடைஞ்சல்களை கொடுத்து கொண்டிருந்தது, மன ரீதியான பிரச்சனை இருந்தது. ஆனால் இப்போ மன ரீதியான பிரச்சனை விலக இருக்கிறது, தைரியம் கிடைக்கக்கூடிய தன்மை. அப்போ நீங்கள் வேலை கிடைக்கும் இந்த மாதம். எங்கே அப்ளை பண்ணணும்? வெளிநாட்டில் அப்ளை பண்ணுங்க, அல்லது உங்கள் டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணுங்க, இல்லைன்னா அதர் ஸ்டேட்டில் அப்ளை பண்ணுங்க, நிச்சயமாக வேலை கிடைக்கும். அப்போது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அந்நிய வாணிபங்கள், கடல் கடந்து வாணிபங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தத்தையும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. சனி பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருந்தார். கடந்த ரெண்டரை வருடங்களாக ஒரு தொழிலில் செட்டில் ஆகல, தொழில் ரீதியாக பல பிரச்சனைகளை போராடி கொண்டிருந்தவர்கள் பல அனுபவங்களை கற்றுக்கொண்டிருந்திருப்பீங்க வியாபாரம் தொழில் விஷயத்துல. அந்த அனுபவத்தின் வாயிலாக இதை செய்தால் நல்லது, இதை செய்தால் கெட்டது என்கின்ற அந்த ஞான உணர்வு உங்களுக்கு வந்திருக்கும் அல்லவா, அதன் வழியிலாக ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து தொழிலை அபிவிருத்தி செய்து முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அந்த மாதத்தினுடைய முதல் படியாக எடுத்துக்கொள்ளலாம் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடத்தில் ராகு இருக்கார்.
பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பிரம்மாண்ட வகையில் ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வெளிநாட்டு அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதாவது என்னன்னா, நீங்கள் இங்கேயே இருந்தாலும் வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதாவது நீங்கள் சாஃப்ட்வேரில் பணிபுரிகிறீங்க அப்படின்னா எம்என்சி கம்பெனி உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்போ எம்என்சிங்கிறது வெளிநாட்டு கம்பெனியிலவா, வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலேயே வலுப்பெற்று இருக்கார் அல்லவா, செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கார். விளையாட்டுத்துறையில் புதிய அனுபவங்களை கொடுக்கும். விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சிவப்பு நிற கட்டிடங்களில் பணியாற்றுகின்றவர்கள், காவல்துறையாக இருக்கின்றவர்கள், இராணுவத்தில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல உகந்த மாதமாக இருக்கும். அதே சமயத்தில் நிலம் சார்ந்த விவசாய விவசாயத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் லாபம் கிடைக்கக்கூடிய, நீங்கள் என்ன விளைவிக்கிறீங்களோ அதன் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, சகோதர மேன்மை, மூத்த சகோதரன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பனிரெண்டாம் இடம் வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தால் முதலீடுகள் நல்லா இருக்கும். முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள், இந்த சிபிசிஐடி போன்ற துறைகளில் பணியாற்றுகின்றவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல மாதம். இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு புதன்கிழமை அன்று பெருமாளை சென்று வழிபடும் போது நிச்சயமாக இதுவரைக்கு எந்தெந்த தடைகள் உங்கள் மன ரீதியாக கொடுத்து கொண்டிருந்ததோ அத்தனையும் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஜூன் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி லக்னத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலனுங்கிறது நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் தசாபுத்தியும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று ஆசைப்படுகின்றவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.